சண்டை முதல்ல திமிரா பேசுற முதல்ல நிறுத்திக்க. முதல்ல நான் விவரம் பேசுறது, அறிவா பேசுறது.
இது என்ன திமிரு? நான் பேசுறது ஒரு சாதாரண, நீங்க தான் திமிரா பேசுறீங்க.
ஏற்கனவே இல்ல இல்ல இன்னொரு ஒரு விஷயத்த சொல்றேன்.
நான் நீ கேளு சொல்லுங்க
ஏற்கனவே உன்னை வா போன்னு பேசுறதுக்கே சண்டை கட்டி ஏறுறாங்க. அந்த அம்மா அனுபவம் என்ன, அந்த அம்மா என்ன, எப்படிங்க நீங்க வா போன்னு பேசலாம்? இப்போ நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்றேன். சிவரஞ்சனி அப்படின்ற ஒரு தன்னிகரற்ற கலைஞன் மீது எனக்கு அளப்பரிய மரியாதை உண்டு. ஏன்னா என்னுடைய முதல் அரங்கேற்ற நாடகத்துக்கே வள்ளி யாருன்னா நீங்க தான். ஆனா அன்னைக்கு நான் உங்களை சந்திக்கல, சந்திச்சது முத்தப்பா அவர்கள். ஆனா அறிமுக காட்சி அப்ப அந்த அளவு என்னை விட எவ்வளவு அனுபவத்துல பெரிய அல்ல. ஆனா அதுக்காக மேடைக்கு வந்து ஐயோ சிவரஞ்சனி அப்படி வச்சு பார்க்க வேண்டிய அவசியம்.
சார்பாகவும் வணங்குகின்றேன் சுவாமி, வாழ்த்தரல வேண்டுகின்றேன்.
நல்ல வரவேற்பு, வந்தாரை வரவேற்பதும் வந்தாரை வாழ வைப்பதும் தமிழருடைய மாண்பு. அந்த மாண்புக்கு ஏற்றபடி நல்ல ஒரு வரவேற்பு வரவேற்று தங்களை வாழ்த்துவது என்பது என்னுடைய கடமையாகும். என் வாழ்த்து இது உங்களுக்காக வள்ளி நாயகம். பூ போலே உன் உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
பூ போலே உள் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கண்ணில் மணியே, உயிரே உயிரில் ஒளி நீயே.
பூ போலே உள் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா.
என்னாச்சு? பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே. மூங்கிலே வரும் சங்கீதம் போல் சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முட்டுக்கள் சூட்டி நான் காணுவேன்.
பார்மகளே பார்மகளே
என் உயிரில் ஒளி நீயே.
பூ போலே உள் புன்னகையில்
உன் புன்னகை உன் உலகினை கண்டேனம்மா. வாழ்க மகளை வாழ்க, சகல கலைஞானமும் பெற்று தாங்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க வாழ்கவன என் மனமாற உங்களை வாழ்த்தினாலும் உங்களை பற்றிய விவரங்களை உங்கள் அண்ணன் வாயிலாகவோ உங்கள் தோழியின் வாயிலாகவோ நான் கேட்டு அறிந்தாலும் கூட உங்கள் வாயிலாக உங்களை பற்றிய ஒரு சில விவரங்களை கதையின் முறைப்படி கேட்க வேண்டும் என்ற ஆவல் ஒன்று வந்திருக்கிறேன். கேட்கலாமா
என்னைய பத்தி விவரம் கேட்கணுமா?
உங்களை பற்றிய விவரங்களை?
ஏன் என்னைய பத்தி உங்களுக்கு தெரியாதா?
ஏன் தெரிஞ்சிருந்து கேட்டா சொல்ல மாட்டீங்களா?
இல்ல தெரிஞ்சதை ஏன் கேட்கணும்னு கேட்கிறேன்.
உலக இந்த உலகத்துல சரி
இல்ல அதான் தெரியுமே. இப்ப தெரியாத ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி பேசுனா
இல்ல, இந்த இடத்த உனக்கான வசனம் என்ன தெரியுமா இருக்கு?
என்னது?
கேட்கலாமான்னா கேளுங்க, அதோட நிப்பாட்டிக்க. வேற உங்களை பத்தி எல்லாம் தெரியுமே, அப்புறம் தெரிஞ்சு ஏன் கேட்கறீங்க?
யாரு நீங்க ஆளு ஆளு மாத்தி பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் எப்படி எப்படி ஆளு இல்ல கேட்க இல்ல, ஆளு தெரிஞ்சுதான் பேசுறேன்.
நீங்க கேட்கணும்னு இல்ல ஆளு தெரியாம பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல நீங்க கேள்வி கேட்கணும்னு கேளுங்க சாமின்னு நிப்பாட்டணும்னு யாருக்கு சொல்லி தர்றீங்க?
இல்ல என்ன தெரியணும்னா என்ன தெரியணும்?
எங்களுக்கு நீங்க சொல்லி தர்றீங்களா?
உனக்கு தாம்மா சொல்றேன்.
நீங்க எனக்கு சொல்லக்கூடாது.
ஏன் அப்படிலாம் சட்டம் போடக்கூடாது சரியா?
இடம் ஏறும். நீங்க நாரதரா இருங்க.
இல்ல ஆளு தெரியாமனா தெரிஞ்ச மட்டும் என்ன செய்ய போறா?
இல்ல நீ கேளு, நீ கேட்கறதுக்கு நான் சொல்றேன்றதோட நிப்பாட்டணும்னு சொல்லக்கூடாதுல்ல.
அதுதான் நீ செய்யணும்.
எதுக்கு?
சுவாமி கேளுங்கள் சுவாமி, தெரிந்தவரை சொல்றேன், தெரியாததை உங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், அப்படித்தான் நீ பேசணும்.
ஆ அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, புதுசா நீங்க யாருக்காவது பாடம் எழுதி கொடுத்து அவங்கள அப்படி வந்து உங்கள்கிட்ட பேச சொல்லணும்.
என்ன பண்ணணும்? சரி, நீங்க
அப்படி பேச சொன்னா அவங்க உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. நான் எப்பவுமே யாரையும் குறைச்சு பேச மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது.
நீங்க எப்படி? நீ அதைத்தான் பண்ணி பண்ற, நீ அதைத்தான் பண்ற.
அதனால இல்லை, நீங்க எழுதி கொடுத்துட்டேன், நான் உங்களை பத்தி தான் உங்களை பத்தி தான் பேசுறேன்.
இப்ப எல்லாம் தெரியும், எல்லாம் தான் தெரியுமே, அப்புறம் ஏன் கேக்குறீங்கன்னா?
நான் வந்து என் வேஷம் போடுறவங்களை பத்தி நான் பேச மாட்டேன், உங்களை பத்தி தான் நான் பேசுறேன்.
சரி,
நீங்க யாருக்காவது சொல்லி கொடுத்துன்னு தான் சொன்னேன், புரியுதா? விவரம் கேட்கணும்னா என்ன விவரம் கேட்டு கொடுங்க? உங்களுக்கு என்ன தெரியும்?
முதல்ல நீ பேசும் பொழுது நம்ம ஒரு வள்ளி வள்ளின்ற கதாபரி அப்படி நினைச்சு பேசு. நம்ம சிவரஞ்சனியில அந்த எண்ணத்தை நீ பேசாத முதல்ல.
வேணா நீங்க இனிமேலு எப்படி நாடகத்துல நடிக்கணும், எப்படி பேசணும் நீங்க வேணும்னு சொல்லி தர்றீங்களா?
இப்ப சொல்றதை நீ ஏத்துக்கமா.
இல்ல நான் இல்ல இல்ல நான் எப்படி செய்யணும், நான் எப்படி பேசணும், நான் எப்படி நிக்கணும்னு சொல்ற சொல்ற அளவுக்கு சொல்ற அளவுக்கு நீங்க இது கிடையாது, புரியுதா?
அப்புறம் இப்ப இரு, கதைப்படி இருமா, கதைப்படி ஒரு கணக்கு இருக்கு. நான் பெரிய ஆள் இல்லதான், உன்னை விட வயசுல அனுபவத்துல பெரிய ஆள் இல்லதான்.
உங்களை பெரிய ஆள் இல்ல, பெரிய ஆள் இல்ல. ம் சரி.
ஆனா மேடைக்கு வந்தா நான் கற்ற கல்வி மீது நம்பிக்கை இருக்கு.
எப்பவுமே வய என்னை பொறுத்தளவுக்கு இங்க வயசு, அனுபவம், இது வந்து இங்க நான் அந்த இடத்துக்கே போகவே மாட்டேன்.
சரி,
உங்களுக்கு என்ன தெரியுது, எனக்கு என்ன தெரியுது, அதோட நீ பாத்துங்க.
இல்ல இப்ப நீ ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஆளை பார்த்து பேசுங்கன்னு சொன்னீங்க.
நான் வயசுல பெரிய ஆளு, நான் அனுபவத்தை நான் அப்படி சொல்லலையே.
அப்புறம்
நான் பார்த்து பேசுங்கன்னு சொல்றது என்னோட பேச்சுல, என்னோட படிப்புல எனக்கு இருக்க நம்பிக்கையில தான் சொல்றேன்.
அதனாலதான் நான் சொல்றேன், நீ பேசுன பார்த்து பேசுங்கன்னா பார்த்ததுனாலதான் பேசுறேன்.
இதுல அனுபவத்துல நான் சொல்லல. எதை பார்த்து பேச சொல்றீங்க?
உன் வேலை கேட்காம சாமி கேளுங்க நிப்பாட்டு, எல்லாம் தெரியுமே, அப்புறம் ஏன் கேட்க?
ம் நீங்க அப்படி சொல்ல அப்படி சொல்லாதீங்கன்னு உங்களை நான் சொல்றேன். விவரம் கேட்கல, நீங்க என்ன பாவம்?
சரி, அப்ப எப்படி சொல்லணும் நீ வேணா சொல்லிக் கொடு. ஆ, எப்படி சொல்லணும் அப்ப?
நான் உங்க என்ன சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு?
ஆ, முதல்ல மொழிய
நான் என்ன சொல்லிக் கொடுக்க? இல்ல, இது சொந்த விஷயம், அதை உங்களை கேட்டதுனால நீங்க அதை பதிவு பண்றீங்க. நான் முத்தப்பா அண்ணன் வந்திருக்காரு, ஆறுமுக அப்பா வந்திருக்காங்க. வரையில இவர் வந்து அப்ப நாரதர் வந்து அப்ப மூச்சு விட முடியாது, மூச்சு விடாம பேசுன பிள்ளை இன்னைக்கு மூச்சே விடாம பேசுது.
ம்
இதுல இப்படி பேசுங்கன்னு எனக்கு வந்து இவர் சொல்லி தர்றாரு, இவர் சொல்றதை நான் கேட்கணும். அதனால அவங்க சொல்றாங்க,
இல்ல இதுதான் பிரச்சனை. நம்ம பார்க்க வந்த பையன் நம்ம இருக்கே புத்தி சொல்றான், அந்த இடத்துக்கே நீ போற.
புத்தி சொல்ற அளவுக்கு உங்களுக்கு என்ன, எனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு உங்களுக்கு என்ன புத்தி இருக்கு?
இப்ப நான் நாரதர், நீ வள்ளிமா, அப்புறம் பார்த்து பேசுங்கன்னா என்ன பார்த்து பேச?
புத்தி ஏங்க சும்மா வெட்டித்தனமா பேசாதீங்க, வெட்டித்தனமா பேசாதீங்க.
பார்த்து பேச இப்ப சொல்றேன், இப்ப இல்ல, இன்னும் தொண்ணூறு வயசு ஆனாலும் அப்படிலாம் பார்த்து இன்னார் வர்றாங்களா நம்ம பார்த்து பே அப்படின்ற வேலைக்கே கிடையாது.
நான் உங்களை அப்படி சொல்லவே சொல்ல சொல்லையே, நீங்க பார்த்து பேசுங்க.
சரி,
அந்த இடத்துக்கு நான் வரலையே. உங்களை உங்களை சொல்றாங்கன்னா
அப்படின்னா கேட்க இருமா, அப்படின்னா கேட்கறது சாமி கேளு, அதோட நிப்பாட்டிக்க, வேற அதிகமான பேசாத சரியா?
என்னங்கண்ணே ஐயா இப்படி பேச நான் மூச்சை பிடிச்சு கொண்டு விடுவேன்.
எனக்கு பிடிக்காத விஷயம்.
இப்படி பேசாத அப்படி பேசாதன்னு சொல்லக்கூடாது. என்ன நிப்பாட்ட, என்ன நிப்பாட்ட?
ஹலோ
தக்கனை பேசுங்க,
முதல்ல
இருங்க, இப்போத்தான்
உங்களுக்கு தக்கனை பேசுங்க.
நீ பேசுங்க முதல்ல, சரியா?
இன்றைக்கு ஹலோ இன்றைக்கு இரண்டு மலைகள் மோதுகின்றன.
உங்க அத்தை இங்க யாரும் இல்ல. நீங்க பெரிய ஆளுன்னா உங்களோட வச்சுக்கோங்க, எங்களுக்கு ஒண்ணும் ஆள் இல்ல.
எந்த மலை ஜெயிக்கப் போகுது என்று மேடையில் காண்போம்.
முதல்ல அவ்வளவு அவ்வளவு முறையா பேசணும்.
சிவரஞ்சனி அவர்களுக்கு.
முதல்ல அவரை மரியாதை கொடுத்து பேச சொல்லுங்கண்ணே.
நாரதர்ட்ட எப்படி பேசணும் அப்படி பேசணும்.
அவரை முதல்ல மரியாதை கொடுத்து பேச சொல்லுங்க.
பார்த்துவே என்ன என்ன மரியாதை விட இருமா, உன்னை நாகரிகம் உன்னை நாகரிகம் இல்லாம உன்னை ஒரு வார்த்தை இதோட நான் பேசுறேன்னா கதையின் முறைப்படி
இல்ல நான் அப்ப பார்த்தேன், நான் சின்ன பிள்ளையில பார்த்து பேசினேன். நான் என்ன பேசினேன்? இல்ல நான் உங்களை எதுவும் நாகரிகம் பேசுனேனா? போங்க வாங்கன்ற வார்த்தையை தவிர, நாரதன்ற வார்த்தையை தவிர உங்களை எதுவும் பேசுனேனா?
சரி, நான் நாரதர் நீ வள்ளி, அதனால அந்த முறைப்படி நானும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க?
தரக்குறைவாக
கேட்டா விவரம் கேளுங்க அப்படின்றதோட நிப்பாட்டிக்கமா அப்படின்னு நீங்க சொல்லாதீங்கன்ற.
ஆமாமா, அப்படி நீ நிப்பாடுனாத்த அப்படி நீ நிப்பாடுறது கதை பாட்டு வாங்க முடியும்.
ஏங்க நீங்க நான் கேட்கிறேன், நீங்க இப்ப பேசிங்க என்னதான் இல்ல நீங்க என்ன நீங்க பேச இங்க பேசி என்ன பண்ண போறீங்க?
அப்புறம் எல்லாம் தெரியுமே, அப்புறம் என்னத்தை கேட்க முடியும்னா இது பேச்சா?
என்ன பேசி என்ன பண்ண போறீங்க?
பேசி ஏன் நீ சரி நான் பேசுறேன், நீ திருப்பி பேசுற, ஏன் நீ பேசி கிழிக்க போறியா?
என்ன பண்ண போறீங்க? ஆ ஏன் நீங்க பேசி புடுங்க போறீங்களா?
இதுதான் பேச்சு பாத்தியா?
அப்புறம் நீங்க கிழிப்பேனா அப்புறம் புடுங்க வேணுமே இல்ல.
வார்த்தை வருது இல்ல, அப்ப கூட குறைய பேசுனா வார்த்தை வருது இல்ல.
அப்ப நான் பேசி கிழிப்பேனா நீங்க புடுங்க புடுங்களா?
சரி சரி, நான் புடுங்க போறேன், நான் புடுங்கி வச்ச நீ வேறு குமிக்க போறியா? இல்ல கேக்குறேன்.
ஏன்னா நீங்க வேணா சடை போட்டு வச்சு புடுங்க, நான் குமிச்சு வைக்கிறேன், நீங்க சடை போட்டு விடுங்க புடுங்கிறத வச்சு.
இவரு முதல்ல கதையின் முறையை கதை முறைப்படி நடத்தணும்ன்ற ஒரு காரணத்துக்காக வந்திருக்கேன்.
நீங்க ஒழுங்கா உருப்படியா பேசி நாடகத்தை முடிக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இந்த அரட்டுது உருட்டுது அப்படி ஒருவேளை நீ பயப்படுற மாதிரி ஆளுதான் நீ அரட்டிக்க, சரியா?
நீங்க கிழிப்பேனா நான் புடுங்கினேன். உங்க திமிரு, உங்க சவுடாலு, உங்க சட்டம் நான் படிச்சிருக்கேன், இதெல்லாம் இங்க என்கிட்ட வைக்க கூடாது, என்கிட்ட வைக்க கூடாது.
உன் சட்டம் சவுடா இருக்கிறது நான் ஆளு கிடையாது. இல்ல நீ ஆமாமா நான் படிச்சிருக்கேன், நான் படிச்ச படிப்புனால எனக்கு திமிரு இருக்கு, என்ன செய்வ?
இருக்கட்டும், உங்களுக்கு படிச்ச படிப்புல திமிரு இருக்கல, உங்களை காட்டி எனக்கு ஒரு மடங்கு கூடதான் இருக்கும், கூடயா இருக்கும்,
இருக்கு வச்சுக்க வச்சுக்க. உன் திறமை மேல உனக்கு நம்பிக்கை இருக்குன்னா அதோட என் திறமை எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அவ்வளவுதான். சரி சரி இருங்க, இப்ப இருங்க.
முதல்ல
இப்ப நான் வந்து நீங்க கிழிச்சு நீங்க கிழிச்சு போடுவீங்களா? நீங்க நான் புடுங்குறேன், புடுங்கினா என்ன தப்பு?
ஏன் கிழிச்சா என்ன தப்பு?
புடு ஏன் புடுங்க?
ஏன் கிழிச்சா என்ன தப்பு?
சரி புடுங்கினது கதை இல்லையா?
லட்சுமணன் கிழிக்கலையா?
புடுங்கினது இருக்கட்டும்.
ராமாயணத்தை சீதையாகப்பட்டவனு போ லட்சுமணன் கிழிக்கலையா?
ஏன் அர்ஜுனை கிழிப்பதுமே கிளிய கிளி அடிக்கலையா?
ஏன் புடுங்கினால சிறப்பு இருக்கு.
யாரு?
அறுபத்தி ஒண்ணு நாயன்மார்கள கண்ணப்பன் படிச்சிருக்கியா? ஏன் அவர் சிவனுக்கு என்ன பண்ணாரு? தன் சிவனுடைய கண்கள் ரத்தம் பதிந்ததால ஏன் தன் கண்ணை புடுங்கி கொடுக்கலையா? ஏன் அங்க புடுங்கலையா?
ஏன் அவர் தான் புடுங்கினாரா? ஆயிரத்தி எட்டு மலர்களை போட்டு யாகம் நடத்தினாதான் தனக்கு வந்து ஆயுதம் கிடைக்கும்னு சொல்லி திருவீழிமிழலை என்று சொல்லக்கூடிய இடத்துல கிருஷ்ண பரமாத்மா ஆயிரத்தி ஏழு மலர்களை போட்டு யாகம் நடத்தினாரு. ஒரு மலரை சிவன் தன்னுடைய சோதனையால மறைச்சிட்டாரு. பார்த்தாரு கிருஷ்ண பரமாத்மா, ஆயிரத்தி ஏழு மலர்களை போட்டோம், தாமரை மலர்களை. ஒரு மலரை எழுந்திருச்சு போய் பறிச்சுட்டு வந்தா யாகம் தடப்பட்டு போகும். போட்ட மலரையே திருப்பி எடுத்து போட்டோம்னா எச்சில் பெற்றதுக்கு சமானம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய செந்தாமரை போன்ற கண்களை அந்த தாமரை மலருக்கு பதிலாக பிடுங்கி போட்டாரு. அதனாலதான் சிவன் சொன்னாரு, தர்மத்தை காக்க நியாயத்தை காக்க கண்ணை தந்தாயே கண்ணானார். அதனாலதான் கிருஷ்ணனுக்கு கண்ணை என்ற பேர் வந்துச்சு. அப்ப கிருஷ்ணன் புடுங்கலையா?
விவரத்தை காட்டுறியோ? எனக்கு அறிவாளிகிட்ட கேட்கறத விட அறிவாளிகிட்ட பேசுறது பிடிக்கும். நான் பிடிங்கினாரு கண்ண சொன்னா கூட பிடிங்கலையா, அவர் பிடுங்கலையா? விவரத்தை காட்டியா? வா, ஏன் விவரத்தை காட்டுறேன்? ஏன் பிடிங்கினாரு? எம்பெருமான் சிவபெருமானை பார்ப்பதற்காக பிரம்மன் போறாரு.
இப்பதான் பிரம்மனுக்கு நாலு தலை சதுர்முகம்னு சொல்றோம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் பிரம்மனுக்கு மொத்தம் அஞ்சு தலை. ஆனா இதுல ஐந்தாவது தலையாகப்பட்டது சிவபெருமானை பார்த்து எள்ளி நகையாடியது, ஆணவமா சிரிக்குது. பார்த்தா சிவபெருமான் உன்னுடைய ஆணவத்தை அடக்கிறேன்னு பிரம்மனுடைய அஞ்சாவது தலையை புடுங்கி எடுத்தார். புடுங்கி எடுத்த தலை சிவன் கையை விட்டு போகல, என்னென்னமா பண்ணி பார்க்கிறார். அப்படி போகாத பொழுது எம்பெருமான் மகாவிஷ்ணு கோமாளியா மாறுறாரு, சிரிக்க வைக்கிறாரு. அவர் சிரிக்க, அவர் சிரிப்பதை பார்த்து இந்த தலை சிரிக்க கீழே விழுந்துச்சு. ஏன் ஆணவமாக சிரித்த பிரம்மனுடைய தலையை ஏன் சிவன் புடுங்கலையா?
ஏன் அதை மட்டும் புடுங்க, அதை மட்டும் தான் புடுங்கினாங்களா?
ஏன் சிறப்பு இல்லையா?
எல்லா முனிவர்களும் ஒன்னா சேர்ந்து பேசுறாங்க. இந்த உலகத்திலே சாத்வீக குண மூர்த்தி யாரு, மும்மூர்த்திகள்ல சிறந்தவர் யாரு அப்படின்னு பேசும்போது இதை சோதிச்சுட்டு வரேன்னு பிருகு முனிவர் போனார். முதல்ல எங்க போனார்? கைலைக்கு போனார். சிவன் மரியாதை கொடுக்கல. பிரம்மனை பார்க்க போனார், மரியாதை கொடுக்கல. இறுதியாக வைகுண்டம் சென்றார். அங்கே பெருமாளை பார்த்தாரு, அவரும் மரியாதை கொடுக்கல. கோபப்பட்டு பெருமாளுடைய மார்பை மிதிக்கும் போது உங்க காலு என்ன மிதிச்சதுனால எவ்வளவு வலி வலிக்கும் அப்படின்னு காலை பிடிக்கிற மாதிரி அந்த பிருக முனிவர் உள்ளங்காலில் இருந்த கண்ணை புடுங்கி எடுத்தார். அப்பதான் அவருடைய ஆணவம் அடங்கியது அங்கே. அப்ப அதுக்கப்புறம் நடந்தது வேற. மொத்தத்துல அங்க பிருகு முனிவருடைய உள்ளங்காலில் இருந்த கண்ணை பெருமாள் புடுங்கலையா? இதுவும் புடுங்கல கதை தான்.
அப்படியா? ஏன் அதே ராவணன் ஆகப்பட்டவன் சிவபெருமான பார்க்க போறேன், ஐயா உங்களுடைய ஆத்ம லிங்கத்தை குடுங்கன்னு கேட்கிறேன். சிவன் வழங்கினார் ஆத்மலிங்கத்தை. ஒருவேளை அந்த ஆத்மலிங்கத்தை கொண்டு போய் அவன் இலங்கையில வச்சான் அப்படின்னா ராவணனுக்கு அழிவு என்பதே கிடையாது. பார்த்தார், ஆஹா அவன் இலங்கையை கொண்டு போய் வச்சா தானே பிரச்சனை, வைக்க விடக்கூடாது என்று சொல்லி ராவணனுக்கு சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த தன்மை ஏற்படுத்துறார். சுத்தி முத்தி பார்க்கிறேன், ஒரு சின்ன பையன் இருக்கேன், எப்ப இந்த லிங்கத்தை வச்சுக்க, நான் சிறுநீர் கழிச்சுட்டு வர்றேன், கொடுத்துட்டு போறேன். இவன் என்ன சொல்றேன், நான் மூணு தடவை எண்ணுவேன், நீ வரலையா லிங்கத்தை கீழே வச்சிருவேன். சரிப்பா மூணு தானே என்று சொல்லி உள்ள போறேன். ஆனா போன உடனேயே அந்த சிறுவனாகப்படுவேன், ஒன்று இரண்டு மூன்று எண்ணிட்டு கீழே வச்சுட்டான். வந்து பார்த்தா லிங்கம் மண்ணில் புதஞ்சிருச்சு. சரி புதைந்த லிங்கத்தை எடுக்கணுமே என்று ராவணே எவ்வளவு முயற்சி பார்த்தான், முடியல. தன்னுடைய முழு பணத்தை வச்சு புடுங்கி எடுத்தான். தன்னுடைய ஆவணை மட்டும் இல்லாமல் வந்தது சிவலிங்கம், அதை கொண்டு வச்சான். ஆனா முழு சக்தி கிடைக்கல. அப்படி ஆத்மலிங்கத்தை அன்னைக்கு ராவணே புடுங்கி எடுக்கலையா? ஏன் சிறப்பு இல்லையா?
ஏன் அதே மாதிரி பார்க்க போனீங்கன்னா விபீஷணனாகப்பட்டவனுக்கு தன்னுடைய முன்னோர்களால் வழங்கப்பட்ட அரங்கநாதருடைய சிலையை ராமன் கொடுத்தார் பரிசா. அப்ப விபீஷணனை வாங்கிட்டு வந்தாரு. வாங்கிட்டு வரும்போது காவிரி கரை ஓரத்துல இதே மாதிரிதான் ஒரு சின்ன பையல பிள்ளையார் வந்தாரு. வந்தவர் விபீஷணனை சிறுநீர் அடிக்க போனாரு. ஒன்னு ரெண்டு மூணு எண்ணி கீழே வச்சுட்டாரு. அவர் அந்த அரங்கநாதருடைய சிலையை புடுங்கி பார்த்தாரு. புடுங்க முடிச்சா முடியல. அதனாலதான் திருவரங்கம் என்ற ஸ்ரீரங்கம் உருவானது. இன்றைக்கும் இலங்கையை நோக்கி தென் திசை நோக்கியே அந்த அரங்கநாதர் பார்த்து கொண்டிருக்கிறார். இதுவும் புடுங்கின கதை தான்.
ஏன் அதே சமயத்தில் மகாபலி சக்கரவர்த்தி நூறு அஸ்வமேத யாகம் பண்ணிட்டான்னா இந்திர பதவி அடைஞ்சிருவேன். தொண்ணூத்தி ஒன்பது யாகம் பண்ணியாச்சு, இன்னும் ஒரு யாகம் பண்ணான்னா இந்திரன் ஆயிருவேன். அப்ப அவன் இந்திரன் ஆக கூட கூடாது என்பதற்காக மகாவிஷ்ணு வந்தாரு. வாமன அவதாரம் எடுத்து மூன்று நிலம் கேட்டாரு, கொடுக்கிறேன்னு சொல்லியாச்சு என்று சொல்லியதால் அவன் விண்ணுக்கும் விண்ணுக்கும் வியாபத்தில் என்று மண்ணை ஒரு அடியாலும் விண்ணை ஒரு அடியாலும் வளர்ந்து மூணாவது அடிக்கு காலில் வச்சான். இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சொல்வதாக வாக்கு கொடுத்து கமண்டலத்தில் நீரை கவுக்கிறார். கமண்டலத்தில் நீர் வரவிடாம அன்று வண்டாக மாறி அந்த வாயிலை அடைத்துக் கொண்டார் சுக்கிராச்சாரியார். கோபம் கொண்ட மகா என்ன பண்ணாரு? வாமனவம் எடுத்தாரு, தர்ப்பை புல்ல புடுங்கி எடுத்து அந்த கமண்டலத்தை குத்துனார். ஏன் அவர் புடுங்கலையா?
அப்படி பார்க்க போனோம்னா கண்டகவசிகர் என்று சொல்லக்கூடிய முனிவராகப்பட்டவர் பிருகத்தர் என்ற மகனுக்கு மன்னனுக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லி ஒரு கனியை கொடுத்து உன் பொண்டாட்டிட்ட கூட குழந்தை பிறக்கும்னார். வாங்கின மன்னர் எனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குன்னு சொல்லியிருக்கணும். சொன்னாரா? சொல்லல. வாங்கிட்டு போய் ரெண்டு பெண்ணுக்கு சரிபாதியா பகிர்ந்து தர்றேன்னு ரெண்டா வெட்டி கொடுத்தார். ரெண்டு பெண்ணும் கர்ப்பமானா, ரெண்டு பெண்ணும் குழந்தை பத்தா. இவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு ரெண்டு பிள்ளை பிறக்க போகுதுன்னு. ஆனா பிறந்தது ஒரு கண்ணு, மூக்கோட ஒரு பகுதி, ஒரு கை, ஒரு கால்னு ஒரு பொம்பளை பத்து போட்டா. இன்னொரு பொம்பளையும் அதே மாதிரி பத்து போட்டா. இந்த ரெண்டு பிண்டமும் வேணாம், இதை கொண்டு போய் முச்சந்தியில போடுங்கன்னார். அப்ப முச்சந்தியில போடும்போது ஜரா என்ற மாமிசம் தின்னும் அரக்கி அதை சாப்பிடலான்னு எடுக்கும் போது உடம்பு ஒட்டிக்கிருச்சு. ஒட்டுன பிள்ளையாக்கி உயிர் கொடுத்தா கொல்ல மனம் இல்லாம. அப்ப ஜரா என்ற அரக்கி சந்தியில் கண்டெடுத்ததுனால அவனுக்கு ஜராசந்தன் பேரு. அந்த ஜராசந்தனோட சண்டை போடும் போது பீமே ரெண்டா ரெண்டா கிழிச்சு போட்டேன். ஆனா திருப்பி திருப்பி ஒட்டிக்கிட்டேன். பக்கத்துல இருந்தார் கிருஷ்ண பரமாத்மா. என்ன பண்ணாரு? ஒரு புள்ள புடுங்கி அதை புடுங்கி எடுத்து அப்படி பிரிச்சு தளவு மாதிரி போட்டு காமிச்சார். அப்ப தலையோட ஒரு பகுதி இருக்க பக்கத்துல காலை போடணும்னு அன்னைக்கு ஜராசந்தன் செத்தேன். அப்ப அந்த இடத்துலயும் புடுங்கினதுனால தானே இந்த கதை நடந்துச்சு.
அப்படியா? அதே ராமாயணத்திலே ராமன் சீதை லட்சுமணன் வனவாசம் சென்ற பொழுது இந்திரனுடைய மகனாகப்பட்ட ஜெயந்தனாகப்பட்டவன் அன்று காகமாக உருமாறி சீதையின் மார்பகங்களை கவர்ந்திருக்க பார்க்கிறேன். கோபம் கொண்ட ராமன் என்ன பண்ணாரு? ஒரு தர்ப்பை புல்ல புடுங்கினாரு, அதை ஆயுதமா மாத்தினாரு, அடிச்சாரு சயந்தனை நோக்கி. ஏன் அங்கே ராமன் தர்ப்பை புல்ல புடுங்கி ஏன் அடிக்கலையா?
அப்படி பார்க்க போனீங்கன்னா
இரு இரு இங்க வா. புடுங்கினாரு புடுங்கினாருன்னு ஆயிரம் கதை நானும் சொல்லுவேன். உன் திமிருக்கு உன் விவரத்துக்கு நீ ஆயிரம் கதை சொல்லுவேன்.
நீங்க ஆயிரம் சொன்னீங்கன்னா நான் ஐயாயிரம் சொன்னேன்.
அதுதான் அதான் அதனால அதை புடுங்கின கதையை பேச பேச நேரத்தோட நான் விரும்பல.
சரி,
நான் முன்னாடி சொன்ன மாதிரி எதிரிட்ட அறிவாளிட்ட கேட்கறத விட பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னே பேசுறது நான் வந்திருக்கேன். சயந்தனை ராமபிரான் தர்ப்ப புல்லால் அடிச்சார். புடுங்கி அடிச்சாரா?
ஆமா.
சீதையை திருமணம் செய்தார் ராமன்.
ம் எங்க மிதிலையில
எங்க யாரு கூட்டிட்டு போனா?
விஸ்வாமித்திரர் கூட்டிட்டு போனாரு.
முதல்ல போய் கேட்கிறார், எப்பா நான் செய்யக்கூடிய யாகத்தை அசுரர்கள் வந்து தொந்தரவு பண்றாங்க, என் யாகத்தை காப்பதற்கு உன் பிள்ளையை குர்றான்னு கேட்கிறார்.
ஆமா,
அப்ப தசரதன் சொல்றேன், தன் மகனை அனுப்ப மனசு இல்லாம, ஏப்பா வயதான நீ எனக்கு தேவையில்ல, உன் மகனை அனுப்பு, இல்ல உன் நாட்டையும் நான் சபித்துருன்னு சொல்றார்.
நானே வர்றேன்னாரு. ஆமா, அப்பதான் வசிஷ்டர் சொன்னாரு, அவர் கூட நீங்க அனுப்பி வைங்க, அப்பதான் ராமனுக்கும் லட்சுமணனுக்கும் பெருமை கிடைக்கும்னு குலகுருவான வசிஷ்டர் சொல்லும் போது அனுப்பி வச்சாரு.
ஏன்னா இதுக்கெல்லாம் ஏன்னா வசிஷ்டருக்கு விஸ்வாமித்திரர் எப்பவுமே ஆகாது, அதை பேசி அதை பேசிக்குவோம். ஆனால் விஸ்வாமித்திரராக அவனை கூட்டிட்டு போறார் ராமனையும் லட்சுமணையும். அவன் அழைத்து சென்ற பொழுது யாகத்தை கெடுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய அரக்கி வந்தா. யார் தெரியுமா? அவதான் தாடகை என்று சொல்லக்கூடிய அரக்கி. அந்த தாடகைக்கு ரெண்டு பிள்ளைங்க, மாரிசன் சுபாகனு. தாடகை அழிச்சாச்சு, சுபாகு அழிச்சாச்சு. ஆனா மாரிசன் மட்டும் தப்பிச்சு போயிட்டான். தப்பிச்சு போனவன் யாரா வந்தான் தெரியுமா?
மாமா மாயமான அது வேற.
சரி, அப்ப அந்த பிரச்சனை விட்டு. சரி, அப்ப அழித்த ராமனை அழைத்துக் கொண்டு போறாரு மிதிலைக்கு. மிதிலைக்கு போனா அங்கே போட்டி. என்ன போட்டி?
சிவதனுசுன்ற வெள்ளை யாரு வளைக்கிறாங்களோ அவங்களுக்கு சீதையை கட்டி கொடுக்கணும்.
யார் வளைக்கிறாரோ ஒரு பொண்ணு, அதானே போட்டி.
ஆமா ஆமா, ஒடிச்சாரு,
ஆனா ராமன் என்ன பண்ணாரு? கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
கொடுத்துட்டாங்க.
சரி, அப்ப சீதையோடு வளர்ந்து வந்த அந்த வில்லை ஒடித்தார், கட்டி கொடுத்தாங்க சீதைய.
ஆமா, ஏன்னா இவரை வளைச்சு வச்சுட்டு போனாருன்னா ஏற்கனவே நீங்க சொன்னீங்களே சயனு இந்திரிய மகன் அவன் வர வாங்கியிருக்கான்ல விஸ்வாமித்திரர்கிட்ட, எதையும் வளைக்கிற தன்மையை வரமா தரேன்னு இவர் கொடுத்துருக்காருல்ல, அப்ப அதவே வளைப்பேன், அதனால இவர் வளைக்க வேண்டியவெல்லாம் ஒடிச்சாரு.
சரி சரி, அப்ப தன் தான் வளைத்து விட்டா திரும்ப நம்ம இருமா, நான் என்ன கேட்கிறேன்னா அதுக்கு மட்டும் சொல்லு, சரியா?
நீங்க கேட்கறது இதென்ன, இவர் கேட்கறத மட்டும் நான் பதில் சொல்லணுமா?
உன் சௌரியத்துக்கு நீ அதுக்கு தான் நீ வந்திருக்க.
ஏங்க நீங்க கேட்கற, ஏங்க
என் கே இருமா, என் கேள்விக்கு பதில் சொல்லதான் வந்திருக்க.
உங்க கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு அப்புறம் என்ன?
அதான் நிப்பாட்டிய.
நீங்க என்ன பெரிய அண்ணாவி?
அப்புறம் என்ன நீ மிகைப்படுத்துறீ என்ன?
நீங்க நீங்க என்ன கேட்டீங்க? வில்ல வளைக்கிறவனுக்கு பெண்ணு. ராமர் என்ன பண்ணாரு? ஒடிச்சாரு. அதை பத்தி நீங்க பேசல.
நான் உன்னை ஏன் ஒடிச்சாருன்னு கேட்டேன் உன்னைய ஏன் சொல்ற?
அப்ப நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன், நீங்க யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்ல.
இங்க பாரு, தனக்கு தெரிந்ததெல்லாம் மேடையில பேச நினைச்சு வந்துடாத.
அப்படி கிடையாது.
தர்க்கம்.
தெரி தெரிஞ்சதை பேச வரலங்க, தேவையானதை பேசணும்.
நீ என்ன கேட்கறிய அதுக்கு தான் ஏன் பதில். நீ தான் பேசிக்கிட்டு இருக்க.
அப்ப பாப்பாங்கல்ல, இப்ப வளைச்சாங்க, வளைக்கிறதான் போட்டி. அப்புறம் ஒடிச்சாருன்னா ஏன் ஒடிச்சாங்க?
சயந்த ஏன் வந்த, அவன் என்ன மாறின, அவன் என்ன காதல் தொல்லை, எங்க இருந்து தற்கொலை பண்ணிக்க போன, அந்த கதையை தொட்டா இன்னும் ஒன்றரை மணி நேரத்துக்கு போயிடும்.
அதுக்கு விளக்கம் சொன்னேன். அது இருக்கு. நான் சுருக்கமா சொல்லி நான் சுருக்கமா சொல்லிட்டேன்.
தெரியுதுல? ஏன் சொல்ற?
நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன்.
சுருக்கமாவோ இருக்க சொல்லாத. வேலையை பாருமா.
என்னைய சொல்லக்கூடாது, நீங்க சொல்லக்கூடாது.
திருமணம் பண்ணி வச்ச அம்மா என்னைய சொல்லாதேன்னு நீ சொல்லாத.
ஓ வேலை பாரு, பேசுங்க. அப்புறம் என்ன எதுக்கு நீ நீ எதுக்கு வந்திருக்கீங்க?
என் தர்க்க மனத்தை நீ வந்திருக்க. அப்புறம் என்ன சொல்லாதேன்னா
பேசக்கூடாதுன்னு சொல்ல வந்திருக்கீங்களா?
அது மாதிரி உன் கேள்விக்கு நான் மிகைப்படுத்தினா அப்ப நீ இம்பாட்டு.
தர்க்கமன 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 தானே வந்திருக்கீங்க.
என் கேள்விக்கு பதில் இல்லைன்னு சொல்லு. விடு மாடுவா.
என்னைய பேசாதன்னு சொல்ல நீங்க வரலையே, அது உங்க வேலை இல்லையே.
கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சாரா? கல்யாணம் பண்ணி வச்சாரா?
முடிஞ்சு.
யாருக்கு யாரு கல்யாணம் பண்ணி வச்சாரு?
ராமருக்கு சீதைக்கும் எது எத்தனாவது கல்யாணம்னு யாருக்கு?
கல்யாணம் பண்ணி எத்தனாவது கல்யாணம்? எத்தனாவது கல்யாணம்? இப்ப ஒரு மனிதன் இருக்காங்க, கல்யாணம் பண்றோம், ஒரு கல்யாணத்தை முடிஞ்சிருதா?
ஆமா ஆமா ஆமா, இள வயதுல ரெண்டு பேரும் சிறு வயசு, அவங்க கல்யாணம் பண்ணாலும் ரொம்ப சிறு வயது தான்.
அண்ணனும் நோக்கினா அவளும் நோக்கினாள், நோக்கனாக விரும்பினாக கல்யாணம் வச்சாச்சு, பிரச்சனை இல்லை.
ஆமா, கூட முடிஞ்சு. ம்
நடைமுறைப்படி ஒரு கல்யாணம் பண்றோம்னா அது இருபது இருபதாம் கல்யாணம் சொல்றோம்.
ம்
எப்ப இளம் வயதுல கல்யாணம் பண்ணும்போது ஒரே முதுமை அடைஞ்சிட்டா
ஆமா ஆமா. அப்புறம் அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம்,
சரி. அப்ப ஒரு ஒரு மனிதனுக்கு ஒரு சாதாரணமா ரெண்டு கல்யாணம் பண்ணியே தீர்வாங்க. அது இருபதாம் கல்யாணமோ அறுபதாம் கல்யாணமோ. சரி, இருபதாம் கல்யாணம் பண்ணாரு ராமர் சீதை, அறுபதாம் கல்யாணம் பண்றாங்கல்ல, நடைமுறைப்படி பண்றாங்கல்ல.
எல்லாரும் வயது அறுபது வயது ஆறவங்க கல்யாணம் பண்றாங்கல்ல.
சரி, எங்க பண்ணணும்?
எங்க பண்றாங்க? காசு பணம் உள்ளவங்க நல்லா பெரிய விசேஷமா வச்சு பண்றாங்க. இல்ல எளிமையா நடத்துறவங்க கோவில்கள்
மண்டபம் எவ்வளவுக்கு பிடிக்கிறாங்க, சாப்பாடு எவ்வளவுக்கு போடுறாங்க, அது என் கேள்வி இல்லை.
எங்க பண்றாங்கன்னு கேட்டுங்க. எளிமையா பண்றவங்க எளிமையா கோயில்கள்ல பண்றாங்க.
என் கேள்வி அது அல்ல, எங்க பண்றாங்க, பொதுவா எங்க பண்ணணும்?
அப்புறம் என்ன எங்க பண்ணணும்னா எந்த கோயில்ல பண்ணணும்னு கேக்குறீங்களா?
இல்ல என்ன விரிவாத்தம் கேட்டான்னு சொல்லுவீங்களோ?
ஏங்க கேள்வி நீங்க என்ன கேக்குறீங்கன்னு உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியுமா?
அது உனக்கு இல்ல இல்ல என் கேள்வி உனக்கு புரியாம இல்ல,
எல்லாரும் போய் அங்க பண்றாங்களா?
என் கேள்வி உனக்கு புரியாம இல்ல,
அறுபதாம் கல்யாணம் பண்றது திருக்கடையூர்ல பண்ணணும், விசேஷம்.
அது தெரியுதுல. எங்க பண்ணுவாங்கன்னா என்ன ஆலயம், அதுதானே பதிலு.
எல்லாரும் போய் அறுபதாம் கல்யாணம் திருக்கடையூர்ல பண்ண முடியுது.
எங்க
முடிஞ்ச முடிஞ்சவங்க தானே போறாங்க.
எல்லாரும் எங்க பண்றான்னு கேட்கலாமா? எங்க பண்ணணும் பொதுவா?
பொதுவா பண்ண வேண்டியது திருக்கடையூர்ல.
சரி, இத்தனை ஆலயம் இருக்குல்ல, திருக்கடையூர் என்ன கோயில்?
ஆமா,
பெருமாள் கோயிலா?
இல்ல இல்ல, சிவன் கோயில்.
முருகன் கோயிலா? என்ன கோயில்? ஏன் சிவனுக்கு வேற கோயிலே இல்லையா?
எத்தனை கோயில்
திருக்கடையூர் என்பது இன்னைக்கு எங்க இருக்கு? நாகப்பட்டினம் அந்த மன்னாருடைய அந்த பக்கம் இருக்கு.
சோழ நாட்டில் இருக்கு
இப்ப ஆனால் அறுபதாம் கல்யாணம் பண்றது திருக்கடையூர் தான் பண்ணணும்னு இது சட்டம் இருக்கா? அப்புறம் ஏன் அங்கே போய் பண்றணும்
சொல்றாங்க. அதான் நல்லது.
சொல்றாங்கன்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியும், நானும் படிச்சிருக்கேன், நீயும் படிச்சிருக்க. என் கல்வி அது இல்ல. ஏன் திருக்கடையூர்ல அறுபதாம் கல்யாணம் பண்ணணும்? அதே நீ ஒரு விஷயம் தொட்டன்னா நீ ஆயிரம் விஷயம் தொட்டு பேசுற, எனக்கு தெரியும்.
ஏற்கனவே அந்த அண்ணன் வந்து நூறு ரூபாயை கொடுத்து சண்டை இழுத்துக்கிட்டு போயிட்டாரு.
இல்ல நான் அது இல்ல உன் மேல உள்ள கடுப்புல உன் மேல உள்ள கடுப்புல நான் நன்றி சொல்ல கூட மறந்துட்டேன்.
ஆளுக்கு நூறு நூறு ரூபா வச்சுக்கோங்க.
அவ்வளவு சந்தோஷம் உன்னையெல்லாம் பார்க்கும்போது.
எனக்கு உங்களை பார்க்கல அப்படி அப்படியே குளு குளுன்னு இருக்கு எனக்கு.
அன்பு வழங்கிய எனக்கு அன்பளி எனக்கு அன்பளி வழங்கிய அருமை அண்ணாருக்கு நன்றி.
எனக்கு மட்டும் அன்பளிப்பு
பதில் சொல்லு.
எனக்கு மட்டும் அன்பளிப்பு வழங்கி அண்ணன் அவர்களுக்கு நன்றி.
அதெல்லாம் நல்லா
அந்த அந்த காசு தொலைஞ்சு போயிடும். சொல்லுங்க, போற வழியிலே தொலைஞ்சு போயிடும்.
சாமம்லாம் கொடுக்காத.
ஏன் இல்ல நீங்க சொன்னீங்க, ஏன்னா இப்ப புடுங்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை விடும்போது அது தமிழ் சொல்லுதான், அதுக்கு ஆயிரம் கதைகள் இருக்கு.
உழைக்கிற காசு என்னைக்கு வீண் போக கிடையாது, சரியா? நானும் கிளிக்கனா அதுவும் தமிழ் சொல்லுவேன், அதுக்கு ஐயாயிரம் நானும் சொல்லுவேன்.
அப்படி பேசும்போது அந்த கதையை சொல்லும் போது அதுல இருந்து ராமன் ஆரம்பிச்சு ஒரு கேள்வி கேட்டுங்க. ஏன்னா அதே ராமாயணத்துல லவன் குஜன் அப்படின்ற குஜன்ற புள்ள கூட இல்ல இல்ல புள்ள புடுங்கிதான் ஆரம்பிச்சாங்க.
இல்ல நான் லவன் குசனை பத்தி கேட்கல,
அதனால அப்படி புடுங்குறதுன்னா நிறைய கதைகள் உண்டு, அது இருக்கு.
நானும் ஆயிரம் கதை சொல்லுவோமா?
அது ஒரு புறம் இருந்தாலும் இப்ப நீங்க இப்ப கேட்டது என்னன்னா, அறுபதாம் கல்யாணம்ன்றது திருக்கடையூர்ல பண்றது விசேஷம் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
இருக்கு. ஏன் மத்த எந்த ஆலயத்தை பண்ண ஆகாதா?
ஏன்னா இடத்துக்கு வந்துட்டீங்க இல்லைங்க,
எல்லா சிவன் கோயில் தானே. முக்கியமா இந்த ஆலயத்துல தான் இதை பண்ணணும்னு என்ன கணக்கு?
இடத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னும் போது திருப்பி மீண்டும் தேவை அந்த பேச்சுக்களை பேசி இழுக்க வேணாம்.
நான் இடத்துக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிருச்சு.
அதனால நானே இடத்துக்கு வந்துடுறேன். இப்ப நீங்க கேள்வி கேட்குறீங்களே, திருப்பி நான் உங்களை கேள்வி கேட்டா ஓ அப்ப அப்பா அப்படி தைரியம், தென்னாவட்டு, திமிரு, ஆணவம், அடக்கிடுவான்.
நான் உன்னை வேணாண்ணா, நான் மட்டும்தான் கேட்பேன்னு சத்தம் சொன்னா எது எனக்கு என்னம்மா பயம்? நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. ஏன்னா நான் பார்த்து வளர்ந்த ஆளு அப்படி.
அதான் அடக்கிடுவோம் அடக்கிடுவோம். அதனால பாப்போம், எல்லாத்துக்குமே முயற்சி வேணுங்க.
நான் பார்த்து இதே முயற்சி பண்ணு, உன்னை நான் வாழ்த்துறேன். ஆனா அது
முயற்சி பண்ணாதான் எந்த வேலையும் முடியும்.
ஏன்னா நான் பார்த்து வளர்ந்த ஆளு அப்படி. என் அரங்கேற்றத்துக்கு யார் யாருன்னா மிகச்சிறந்த ஆகச்சிறந்த கலைஞர்கள் நாரதர் முத்தப்பா மாமா, வள்ளி சிவரஞ்சனின்னு ஒருத்தவங்க, பப்புனு ஹரிகரன் மாமா,
சிவரஞ்சனின்னு ஒருத்தவங்க
இத்தனை அறிவாளி பார்த்து பார்த்து வளர்ந்த வேணாம். அதனால அந்த பயம் நம்ம தோத்துற அந்த வேலையே கிடையாது. அப்படி உனக்கு பண்ணணும்னு ஆசை இருக்கா?
ஏங்க துணிஞ்சவனுக்கு துக்கம் இல்லை.
முயற்சி பண்ணிக்க, வாழ்த்துறேன் உன்னை.
எந்த ஒரு விஷயத்திலையுமே இறங்கி தைரியமா அந்த வேலையை செய்ய நினைச்சா செஞ்சு முடிச்சிடலாம், அவ்வளவுதான். இதுல இவங்க அவங்கன்றதெல்லாம் பேச்சே கிடையாது. இப்ப என்ன கேட்டிருக்கீங்க, திருக்கடையூர்ல அறுபதாம் கல்யாணம் செய்ய வேண்டிய காரணம் என்ன? எத்தனையோ சிவாலயங்கள்லாம் இருக்கும்போது அந்த சிவாலயத்திற்கு மட்டும் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்றது உங்களுடைய கேள்வி. ஏன்னா திருக்கடையூர்ல இருக்கக்கூடிய சிவனுடைய பேர் என்ன? அமிர்த கடேஸ்வரர். அவருக்கு என்ன சிறப்பு அங்கன்னு கேட்டீங்கன்னா, மிருகண்ட ரிஷின்னு ஒரு முனிவர், அவருடைய மனைவி மருத்துவமதி. இவங்க ரெண்டு பேத்துக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்ல, தவம் பண்ணாங்க. சிவன் காட்சி கொடுத்து நூறு ஆண்டுகள் வாழக்கூடிய கெட்ட குணம் ஒழுக்கம் இல்லாத குழந்தை வேணுமா, பதினாறு வயது வரைக்கும் மட்டுமே வாழக்கூடிய நல்ல குழந்தை வேணுமான்னு கேட்டாங்க. சிவன் கேட்டோடனே இவங்க என்ன சொன்னாங்க, நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்து ஒழுக்கம் இல்லாத பிள்ளை கெட்ட பிள்ளை வேணாம், பதினாறு வயசு வரைக்கும் வாழ்ற நல்ல பிள்ளை போதும்ட்டாங்க. சொன்ன உடனே ஒரு குழந்தை பிறந்தாரு, அவர் தான் மார்க்கண்டேயன். பதினாறு ஆண்டுகள் நிரம்ப போச்சு. அப்பா விஷயத்தை சொன்னாரு. எத்தனையோ ஆலயங்களுக்கு சென்றார். இறுதியாக திருக்கடையூர் சென்று யமன் வரும்போது அந்த சிவலிங்கத்தை கட்டி தழுவும் போது யமன் பாச கயிறை வீசினாரு. பாச கயிறு சிவலிங்கத்து மேலையும் பட்டுச்சு. அங்கே சிவன் காட்சி கொடுத்து அவரை மிதிச்சாரு. மிதிச்ச உடனே யமன் இறந்து போயிட்டார், மூர்ச்சி அடைஞ்சாருன்னு சொல்றாங்க. அப்படி இறந்த அந்த யமனுக்கு திருப்பி மீண்டும் வந்து திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பைஞ்சலி என்று சொல்லக்கூடிய இடத்துல நீலிமலேஸ்வரருடைய ஆலயத்திலே அவருக்கு உயிர் கிடைத்ததாக ஒரு கதை உண்டு. இது ஒரு புறம் இருக்க, மொத்தத்துல மார்க்கண்டேயனுக்கு திருக்கடையூர்ல தான் என்று பதினாறு என்று ஆயுள் காலம் கிடைத்தது. ஏன் கிடைச்சிச்சு? எத்தனை சிவன் கோயில் இருக்குல்ல, அப்ப அங்க மட்டும் ஏன் என்று பதினாறு என்று ஆயுள் காலம் கிடைக்கணும் அப்படின்னா, பார்க்கடலை கடையும் போது உள்ள இருந்து நிறைய பொருள் வந்தது. அதுல பாத்தீங்க அப்படின்னா அமிர்தம் வந்தது. அந்த அமிர்தத்தை கிடைக்க எடுக்கணும் தானே கடைஞ்சாங்க. அப்ப அந்த அமிர்தத்தை இவங்களுக்குள்ள சண்டை போடும் போது பிள்ளையார கும்பிடாதனால பிள்ளையார் என்ன பண்ணாரு, ஒரு குடத்துல அடைச்சி எடுத்துக்கிட்டு ஓடி வந்துட்டார் பூலோகத்துக்கு. அப்படி எடுத்துக்கிட்டு வரும்போது மீண்டும் சக்தி தேவி வந்து மீட்டி கொடுத்தாங்க அப்படின்னு புராணம் சொல்லுது. அப்படி எடுத்துட்டு வந்த விநாயகர் அந்த அமிர்தத்தாலே ஒரு சிவலிங்கத்தை செய்தார். அவர் தான் அமிர்த கடேஸ்வரர். அப்ப அமிர்தத்தை சாப்பிட்டவங்களுக்கு இறப்பு இருக்கா? அப்ப அமிர்தத்தாலே செய்யப்பட்ட அந்த சிவனை கும்பிடுறவங்களுக்கு இறப்பு இருக்கா? சீக்கிரமா இல்ல இல்ல, அதிகமான ஆயுட்காலம் வாழ்ந்துதானே அவங்க காலத்தை முடிப்பாங்க. அதனாலதான் அமிர்தத்தால் உருவான அந்த அமிர்த கடேஸ்வரரை கும்பிட்டதுனாலதான் அந்த மார்க்கண்டேயருக்கு என்றும் பதினாறு என்ற ஆயுள் காலம் அங்கே கிடைத்தது. அது போன்று அங்க போய் புள்ள குட்டி பெத்து பேரம்பேத்தி பார்த்து அறுபதாம் கல்யாணம் செய்யக்கூடிய அந்த தம்பதியர்களுக்கு இன்னும் ஆயுள் காலம் கூடும், அவங்க சந்ததியை இன்னும் நல்லபடியா வாழும் அப்படின்றதுனாலதான் அந்த மார்க்கண்டேயனுக்கு ஆயுள் காலம் கிடைத்த அந்த அமிர்த கடேஸ்வரர் கோயில்ல அறுபதாம் கல்யாணம் பண்ணணும், எண்பதாம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு முறை உண்டு. அதனாலதான் அங்க போய் நீங்க கேட்ட மாதிரி அந்த கல்யாணம் பண்ண வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு ஆயுள் காலம் கிடைத்த மாதிரி நம்ம சந்ததிகள் பூரா வாழணும் அப்படின்றதுக்காகத்தான் அங்க போய் அந்த வேலை செய்யறாங்க.
டேய், நீ பதில சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது ஒரு நிமிஷம் கொஞ்சம் குறைச்சுதான் இடம் போட்டேன். இல்லை அம்மா சிக்கிட்டாங்க போல அப்படி. ஏன்? ஏன்னா யமனுடைய கதையை சொன்ன நீ ஆரம்பிக்கும் பொழுது யமனுடைய கதை நடக்கிறதுக்கு முன்னாடியே கேள்விக்கான பதில் இருக்கேன். ஒருவேளை இந்த அம்மா யமனுடைய கதையை சொல்லி யமன் அன்று சிவன் வாழ்வு கொடுத்தாரு, அது மாதிரி அறுபதாங்களை யாரெல்லாம் பண்றாங்களோ அவருக்கெல்லாம் வாழ்வு கொடுக்க போறாரு அப்படி இதுவும் கதையை முடிக்க போறியா, கொஞ்சம் கொக்கி போடலாம்னு நினைச்சேன்.
நினப்பு தான்.
நினப்பு தானே நீ ஆரம்பிச்சது அப்படித்தானே.
அதனால ஒண்ணுமில்ல, எப்ப வாய்ப்பு கிடைக்கும் வாய்ப்பு கிடைக்குதுன்னு பாக்க.
ஆனா அதை சொல்லிட்டு அதன் பிறகு உன்னுடைய திறமையை காட்டுற மாதிரி எதற்காக அமிர்த கடேஸ்வரன் பேர் வச்சாங்க என்கின்ற கதையை சொல்லி அதற்கான காரணம் இதுதான் அறிவாளி கழகு.
சரியா? இப்படி பேசணும். இது இப்படி பேசினா தான் இந்த கதைக்கு பொருத்தமா இருக்கும்.
உங்க உங்க தங்க பதக்கம் எனக்கு வேணாம், அதை நீங்களே போட்டுக்கோங்க.
எவ்வளவு நாகரிகமா நீ இல்ல இல்ல என் எதிரியா இருந்தாலும் கூட எவ்வளவு நாகரிகமா நீ சொன்ன கருத்தை ஆமோதிக்கிறேன்.
நீங்க இந்த தங்க பதக்கம் எனக்கு கொடுக்க வேணாம். சரிங்க. இல்ல அது உண்மையான விஷயத்தை உண்மையான விஷயத்தை இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது.
இல்ல அதை ஏத்துக்கிற மனசு இருக்கா உனக்கு? என்னம்மா பிரச்சனை? இப்ப தங்க பதக்கம்னா உன்னையெல்லாம் நான் பாராட்டுறது, உன்னையெல்லாம் நல்ல விதமா நான் நினைக்கிறதே பெரிய விஷயம் தான்.
அதை மறு அதை மறுத்து நம்ம பொய் சொல்ல முடியுமா? வேணாம், நினைக்க நினைக்கவே வேணாம்.
ஏன்னா உன்னை கண்டாவே எனக்கு அவ்வளவு கடுப்பா தான் வரும்.
எனக்கு உங்களை பார்த்தா லட்சம் ரூபாய்க்கு ஒத்த பச்சை மிளகாய் வாங்கி அரைச்சி அரைச்சி கண்ணுக்குள்ள வச்ச மாதிரி இருக்கு.
வேணான்றேன்.
ஒரு மிளகாய் வச்சாலே எப்படி எரியும்? லட்ச ரூபாய்க்கு ஒரு மிளகாயை வாங்கி கண்ணுக்குள்ள வச்சா அது எப்படி எரியும்?
சரி விடு, வரலாம். ஆக அதன் காரணமாகத்தான் அறுபதாம் கல்யாணம் செய்ய,
சரி, இது இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப நான் உங்களை கேட்க இருங்க, லோலான்னு பேசிக்கிட்டு இருக்காம அடுத்து நீங்க கேட்டீங்கல்ல, பதில் சொல்லிட்டோம்ல, திருப்பி கேட்டோம்னா கேட்க விடுங்க. இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, அறுபதாம் கல்யாணம் பண்றதுக்கு திருக்கடையூர் போறாங்க. இப்ப ஆண் பெண் ரெண்டு பாலர், திருநங்கைன்னு சொல்றோம் இல்லையா,
அது ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கக்கூடிய திருநங்கை.
இருக்கக்கூடிய தெய்வ தெய்வ தெய்வத்தினுடைய படைப்பாக விளங்கக்கூடியவங்க.
சரி, திருநங்கை. சரி,
அந்த திருநங்கைகள் திருமணம் பண்றதுக்கு எங்க போறாங்க?
எத்தனை ஆலயம் இருக்கு
எத்தனையோ ஆலயம் அது எப்படி இருக்கும்? இப்ப நாங்க சொல்லல அத்தனை ஆலயம் ஒத்துக்கிறல. எத்தனை ஆலயத்துக்காக போய் திருநங்கை கல்யாணம் பண்றாங்க?
அப்படியா? திருமணம் செய்வதற்காக அவர் செல்வது கூத்தாண்டர் கோயில்.
ஏன் அங்க போகணும்? இப்ப அறுபதாம் கல்யாணத்துக்கு ஏன் திருக்கடையூர் போகணும்னு சொன்னதுக்கு காரணம் இருந்துச்சுல. அது மாதிரி திருநங்கைகள் அந்த கூத்தாண்டவர் கோயில் விழுப்புரம் பக்கத்துல இருக்குல்லனே, ஆஹ் அங்க போறாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
அப்படியா? ஏன்னா ஒவ்வொரு ஆலயத்தை செல்வதற்குமே ஒவ்வொரு தன்மை உண்டு. நான் கூட நான் சிவனை கேட்டேன்னு நீ இது பெருமாளை பத்தி கேட்க போறியோன்னு நான் ஆழ்வார்களுடைய கதையெல்லாம் ஒவ்வொன்றா நான் நினைவுபடுத்தி வச்சிருந்தேன்.
நீங்க யோசி.
ஆனா நீ சம்மந்தம் இல்லாம நான் ஒண்ணு கேட்டா அவர்தான் கல்யாணம் பண்ற கேட்டா நீ ஒண்ணு திருநங்கை கல்யாணம் பண்றன்ற கொஞ்சம் ஆச்சரியத்தை படுத்திட்ட.
ஆமா, அப்புறம் அதோட அப்படி சார்ந்து வரும்ல.
இல்ல பரவாயில்ல, ஆச்சரியப்படுத்திட்ட. அந்த அளவுக்கு நான் மனசார ஏத்துக்கிறேன். ஆனால் திருநங்கைகள் திருமணம் செய்வதற்காக ஏன் கூத்தாண்டவர் கோயில் போகணும் அப்படின்னா?